சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சமீபத்துல நீங்க வந்து அமானுஷத்தோட தொடர்பு கொண்ட நபர்களை பத்தி பேசியிருக்கீங்க.
ம்
உங்களுக்கு நடந்த சம்பவமாக இருக்கட்டும், மத்தவங்களுக்கு நீங்க பாக்குற சம்பவங்கள் சில விஷயங்கள் இருக்குங்கள, ஒரு அமானுஷத்தோட தொடர்பு கொண்ட நபர்களை பத்தி.
ம் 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 ம்
ஆனா மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அவங்கள பத்தி நீங்க வீடியோ போடும்போது அவங்கள நீங்க ப்ரமோஷன் கொடுக்குறீங்க, விளம்பரம் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆக்சுவலா நீங்க விளம்பரப்படுத்துறதுக்காக நீங்க பேசலன்றது எங்களுக்கு தெரியும். ஆனா சில பேருக்கு வந்து அது அவங்களுக்கு பெய்ட் ப்ரமோஷன் போல, அவங்களுக்கு ஒருவேளை அவங்களுக்காக இவரு வர பண்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே ம் ம்
ஆக்சுவலா உங்களுக்கு இந்த மாதிரி நபர்களை நிறைய பேர் தெரியுங்களா?
ம்
ஃபியூச்சர்ல அவங்கள பத்தி நீங்க சொல்வீங்களா?
ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. நம்ம வந்து கிட்டத்தட்ட இந்த ஜோதிட பயணம் மட்டும் எனக்கும் தெரியும், நான் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் நல்லா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷ ஜோதிட பயணம் இல்லையா? இந்த பதினோரு வருஷ ஜோதிட பயணத்துல அம்மா நீங்களே சொல்லுங்க, ஒரு ஜோதிட பயணம்னு வந்துருச்சுன்னா கூட ஆன்மீகமும் சேர்ந்து தானே பயணிக்கும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்போ ஜோதிடத்தோடு ஆன்மீகத்திலையும் நம்ம நிறைய ஆட்களை சந்திப்போம் இல்லையா? அந்த ஆன்மீகத்துல நல்ல ஆட்களையும் சந்திப்போம், சில தீய நபர்களையும் சந்திப்போம். கரெக்டுங்களா? தீய நபர்கள் அந்த மாந்திரிகம் தாந்திரிகம் அந்த மாதிரியான ஆட்களும் வந்து போவாங்க. கரெக்டு தானே? அப்போ அந்த ஆன்மீகத்தோடு வெறும் ஆன்மீகம் பக்தி மட்டும் இருக்குமா, இல்ல அமானுஷமும் கலந்துருக்குமா?
அமானுஷ்யத்தோட.
அமானுஷமும் கலந்துருக்கும். சில விஷயம் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கும். சில பேர் சில தகவல்லாம் சொல்லுவாங்க, சொல்லுவாங்க தெரியுமா, எப்படிரா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க எப்படி சொன்னாங்கன்னே நம்மளால லாஜிக்கை கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டு தானா?
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம வந்து எங்கேயும் ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம். எப்பயாவது யார் வீட்டுக்காச்சும் ரொம்ப ரேரா ஒரு தெருவுக்கு இந்த குடுகுடுப்புக்காரங்களா வருவாங்க பாருங்க, அவங்களே நம்ம எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். அவங்களே அமானுஷ மனிதர்கள் தான்.
ஆமா.
ஆனா இப்போ குடுகுடுப்புக்காரங்க அப்படின்னு சொன்னதும் எல்லா தெருவுலையும் போயிட்டு எல்லார்கிட்டையும் போயிட்டு காசு வாங்கிட்டு வாக்கு சொல்றாங்க குடுகுடுப்புக்காரங்க, அவங்க எல்லாம் வந்து கிளாரிட்டியா சொல்றாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ஓகே.
சில சில இடத்துல வருவாங்க, எக்ஸாக்டா அந்த வீட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கோ, என்ன நடந்துச்சோ, என்ன நடக்க போதோ எக்ஸாக்டா ஒப்பிச்சுட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா.
விடிய காத்தால் வருவாங்க, ஆஹ் அந்த ஒரு நாலரை அந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல வருவாங்க. வந்துட்டு அவங்க பாட்டுக்கு உடுக்க அடிப்பாங்க, சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க, ஒரு தகவல் கூட மிஸ் ஆகாது. ஆனா நிறைய இடத்துல சில சில குடுகுடுப்புக்காரங்களா வருவாங்க, பகல் டைம்ல வருவாங்க. வந்துட்டு வந்து எனக்கு இவ்வளவு தட்சணை கொடுன்னு கேட்பாங்க. கேட்டு என்னவோ வாய்க்கு வந்தது ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போவாங்க. அவங்க சொன்னதுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. அதுவும் நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா.
சோ அமானுஷம், ஆன்மீகம் அல்லது ஜோதிடம் அப்படின்னு நம்ம கடந்து வர்ற இந்த பாதையில நல்ல மனிதர்களையும் பார்ப்போம், துல்லியமா சொல்றவங்களையும் பார்ப்போம். சிலது துல்லியமா சொல்ற பேர்ல ஃபேக்கா இருக்கும், நிறைய ஃபேக்கா இருக்கும், அதையும் நம்ம கடந்து வருவோம்.
ஆமா.
அப்போ அப்படி நம்ம கடந்து வர கடந்து வர சில பேர் ஃபில்டர் பண்ணிடுவோம்ல, இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் ஃபேக்கு, நம்ம பிரெயினை ஃபில்டர் பண்ணும்ல. ஏன்னா நம்ம மூளை எப்பவுமே லாஜிக்கை தேடும்.
ஆமா.
எப்ப எப்பவுமே ஒரு ஆய்வு செய்கின்ற மனசு என்ன பண்ணும், எது உண்மைன்னு தேடும். அப்போ அந்த உண்மை தேடும் போது பல பொய்களை இடையில பார்க்கும். அப்ப அந்த பொய்யெல்லாம் ஃபில்டர் பண்ணும். ஃபில்டர் பண்ணி நூறு பேர்ல ஒருத்தர் உண்மையா இருப்பாங்க. அந்த உண்மையா இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு லிஸ்டா சேருவாங்க பாருங்க. அதுல ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்ம சந்திச்ச அந்த அம்மையார்.
இப்ப நம்ம வந்து ஒரு அருள்வாக்கு, அதாவது இன்ட்யூஷன் மூலியமா சொல்லக்கூடிய நபர்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தரை பேட்டி கண்டோம் இல்லையா? ஆக்சுவலா அவங்க ஒருத்தர் கிடையாது, அந்த மாதிரி நம்ம சந்திச்சது பல ஜோதிடர்கள். ஓகேங்களா? அது ஜோதிடம்னு சொல்றதை விட சில பேர்லாம் ஜோதிடம்னா அவங்களுக்கு கட்டம்னு என்னன்னு தெரியாது, சும்மா முகத்தை பார்த்து சொல்லுவாங்க, ஆனா கரெக்டா இருக்கும். ஆஹ் குடுகுடுப்புக்காரங்களையும் நம்ம சந்திச்சிருக்கோம், பல அமானுஷ மனிதர்களை சந்திச்சிருக்கோம். இதுல நான் பதிவு பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இனி வரக்கூடிய சீரியஸ் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுவோம் இல்லையா, அந்த வீடியோல எனக்கு ஒருத்தர் வந்து குலதெய்வம் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் பல யூடியூப் வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன்ல, இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன்.
ஆமா.
நான் வந்து எனக்கு ஒருத்தர் குலதெய்வம் சொன்னவர் எப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு, ஆனா அது சின்ன சின்ன தகவலா சொல்லியிருக்கேன். அதை பத்தி விலாவரியா ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணி போடுவோம். அது மட்டும் கிடையாது, விஷால் தன்னுடைய ஆன்மீக பயணத்துல, தன்னுடைய ஜோதிட பயணத்துல என்னென்ன அமானுஷ்ய மாதிரி மனிதர்களை சந்திச்சாரோ அது மூலியமா எனக்கு கிடைத்த அந்த அனுபவங்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப விசித்திரமான யாருக்கும் கிடைக்காத அனுபவங்களா இருக்கு இல்லையா, அதை வந்து இனி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு சீரியஸா டீட்டெயில்டா நான் பகிர்றதுக்கு இருக்கேன்.
ஓகே. சூப்பருங்க சார். ஓகே.
ஆமா, அதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க தெரியுங்களா, நீங்க வந்து என்ன சார் ப்ரமோட் பண்றீங்களான்னு. ப்ரமோட் பண்றதுன்றது வேற, இப்படி இப்படியெல்லாம் சில விஷயம் இருக்குது அப்படின்னு பப்ளிக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது வேற.
ஆமா.
நம்மளுடைய நோக்கம் என்ன? விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. நம்ம அதிகபட்சம் என்ன ஒரு ரெண்டு இன்டர்வியூ எடுத்திருப்போமா, அதுவும் ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்போம், ஸ்பிளிட் பண்ணி நம்ம ரெண்டா போட்டிருப்போம், அவ்வளவுதான்.
ம்.
ஆனா அது போல நம்ம பல நபர்களை சந்திச்சிருப்போம். இதுல ஆஹ் அவங்களே அந்த அம்மையாரே ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் நம்ம வந்து தெரிஞ்சிருந்தும் கூட அவங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு ரொம்ப தயங்கினாங்க, அவங்க பேசுறதுக்கு ரொம்ப தயங்கினாங்க. வலுக்கு டைமா நம்ம கூப்பிட்டு நம்ம இன்டர்வியூ வச்சோம், ஓகே. ஆனா லைம் லைட்டுக்கு வராம சைலண்டா ஞானிகளாக இருக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்கம்மா இன்னும்?
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதுல நான் ரொம்ப நான் குறிப்பிட்டு நான் பதிவு செய்ய விரும்புறது விஷயம் என்னன்னா, கடந்த இந்த ஒரு ரெண்டு ப்ரோக்ராம்ல நான் நான் சந்தித்த கர்மா, அதாவது ஒரு ஒரு ரூபாய் மூலியமா நான் வாங்கின அந்த கர்மானுடைய தாக்கத்தை பத்தி நான் வீடியோ போட்டிருந்தேன்.
ஆமா.
ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீலி அம்மனுடைய கதை, நம்ம ஸ்டூடெண்ட் வந்து நீலி அம்மன் மூலியமாக வந்து ஒரு ஒரு பியூட்டி பார்லர் லேடிக்கு அருள்வாக்கு சொல்லி அது மூலியமா அவங்களோட கர்மா வாங்கி அவதிப்பட்ட கதையெல்லாம் நம்ம வீடியோவை போட்டிருந்தோம்.
ஓகே.
அதுல ஒரு குறிப்பிட்ட அக்குபஞ்சர் டாக்டர் கிட்ட போய் அவங்க கிட்ட அவங்க அந்த அந்த பிரச்சனையை கரெக்டா சொல்லி அதுக்கு தீர்வு சொன்னாங்க. அவங்க சொன்ன அந்த தீர்வை சொல்லி கரெக்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல சரியா போச்சுன்னா நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ அதை பார்த்துட்டு எனக்கு ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ், எவ்வளவு ஃபோன் கால்ஸ் வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? வர்றவங்கல்ல ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் ஃபோன் பண்றாங்கன்னா அதுல குறைஞ்சது பத்து பேர் பதினஞ்சு பேர் எனக்கு அந்த அக்குபஞ்சர் டாக்டர் நம்பர் கொடுங்கன்னு கேக்குறாங்க. கவனிக்கிறீங்களா இல்லையா?
கமெண்ட்லயே கேட்டிருக்காங்க நிறைய.
கமெண்ட்ல கேக்குறாங்க, இதுல கேக்குறாங்க, போன்ல கேக்குறாங்க. இப்போ நீங்க வந்து சரி, அப்ப இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு யதார்த்த யதார்த்தத்துல வச்சுப்போம். அந்த டாக்டர் நான் வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி ஐடியால இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் அவங்களே வீடியோ எடுத்து போட்டிருப்பேனே.
கண்டிப்பா.
ஓகேங்களா? டைரக்டா அவங்க பேரு, அவங்க கான்டாக்ட் நம்பர் இது, அவங்க இங்க இருக்கிறாங்க, டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாலும் முடிஞ்சு போச்சுமா.
அந்த வீடியோ பாக்குறவங்களா டைரக்டா, இன்னும் சில பேர் நாகரிகம் இல்லாம ஃபோன் பண்ணிட்டு கூட போக மாட்டாங்க, டைரக்டா போயிடுவாங்க.
கரெக்ட்.
கரெக்டு தானே? அந்த மாதிரி டைரக்டா நம்ம இல்லம் தேடி வந்தவங்களும் இருக்கிறாங்க எத்தனையோ பேர். இன்னி வரைக்கும் எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துருக்கு, ஆனா கொடுக்கல. ஏன் தெரியுங்களா? அது அவங்களுடைய கன்சர்ன் இல்லாம, அவங்களுடைய அனுமதி இல்லாம அவங்கள பத்தின தரவுகளை நான் வெளியில ஷேர் பண்ண முடியாது. எதுக்காக நான் அப்படி ஒரு ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு எதுக்காக நான் பதிவு பண்ணேன்? ஏன்னா இப்படியெல்லாம் அமானுஷம் பல பேருடைய வாழ்க்கையில நடக்கும். சில விஷயங்களை நம்ம லாஜிக்காலாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. சில விஷயம் நமக்கு தகவல் கரெக்டா இருக்குதா, நமக்கு அது பொருந்தி வருதா, நமக்கு தீர்வா இருக்குதா, எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். கரெக்டு தானா? எல்லா விஷயத்தையும் அறிவியலால ஆராய்ச்சி பண்ண முடியுமா? எல்லா விஷயத்துக்கும் லாஜிக் தேட முடியுமா? தேட முடியாது. சில விஷயம் நம்ம கண்ணு முன்னாடி நடக்குமா, ஆனா எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி உங்களுக்கே எவ்வளவு அனுபவம் நடந்திருக்கு, நமக்கும் எவ்வளவு அனுபவம் நடந்திருக்கு, கரெக்டா இல்லையா?
கண்டிப்பா.
அதுல நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு தெரியுங்களா? சார், இதுக்கும் நம்மளுடைய ஆன்மீகத்துக்கும் இறை ஆற்றலுக்கும் கடவுளுடைய அனுகிரகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க, கேட்டிருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கக்கூடிய ஒரே பதில் என்னன்னா, எந்த அளவுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமோ, எந்த அளவுக்கு மூதாதையர்களுடைய ஆசீர்வாதமோ, எந்த அளவுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகமோ அல்லது மகான்கள் சித்தர்களுடைய அனுகிரகமோ உங்களுக்கு இருக்குதோ, எந்த அளவுக்கு இறை ஆற்றலும் ஆத்ம பலமும் உங்களுக்கு இருக்குதோ, அந்த அளவுக்கு நீங்க எப்பப்பெல்லாம் பிரச்சனையில சிக்கிறீங்களோ அந்த டைம் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஒண்ணு உங்களுக்கு டைரக்டா உள்ளுணர்வு மூலியமா ஒரு மெசேஜ் வரும். அப்படி இல்லைன்னா யாராச்சும் ஒரு மூணாவது ஆள் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போவாங்க, தம்பி அங்க குழி இருக்கு, பார்த்து தம்பி கவனமா இருக்கு, விழுந்துட போறீங்கன்ட்டுன்னு. உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
கண்டிப்பா.
நீங்களே இந்த இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிறவங்க பல பேர் உங்களுடைய அனுபவத்துல நீங்க எனக்கு எனக்கு உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா அந்த ரெஃபரன்ஸ் வேணுன்றதுக்காக தான் நான் கேட்கிறேன். இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கவங்கள பல பேரு ரொம்ப நல்லா கடவுளை நல்லா உருகி உருகி அதுல அதுல பல பேர், அதாவது சில பேர் இருக்கிறாங்க எல்லா கோயிலுக்கும் போவாங்க, ஆனா பக்தியே இருக்காது. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், எங்க போனா பித்தம் தெளியும் அப்படின்றதுக்காக எல்லா ஜோசியர்கிட்டையும் போவாங்க, எல்லா பரிகாரத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லா கோயிலுக்கும் போவாங்க. ஆனா எந்த தெய்வத்துக்கிட்டையும் ஒன் மனசு ஒன்ற மாட்டாங்க. அது வந்து பொது மக்களினுடைய மனநிலை. ஆனா சில பேர் இருப்பாங்க, கடவுள்கிட்ட ஒன்றுனா அப்படியே ஒன்றி உட்காந்துருவாங்க. தெரியும் இல்லையா? எனக்கு இந்த விஷயம் ஆகுற வரைக்கும் நான் அந்த கடவுளை விட மாட்டேன், ஓகே, எனக்கு நீ தான் நீ தான் எனக்கு சரணாகதி அப்படின்னு சொல்லிட்டு இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ கெட்டியா பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்க அவங்களுடைய நாமத்தையே சொல்லி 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 ஆன்ம பலத்தை அதிகரிச்சு உட்கார்ந்துருப்பாங்கல்ல. அப்படி உட்கார்ந்துருக்கவங்க ஏதாச்சும் ஒரு தர்ம சங்கடம் பிராண சங்கடம் வரும்போது அவங்களுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வருவாங்க ஹெல்ப் பண்றதுக்கு.
ஓகே.
அதுவும் அந்த கடவுள் பேரை சொல்லிட்டே வருவாங்க.
இது இது அது எப்படின்னா, இவங்க இவங்க கேட்டே இருந்திருக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்கா மா பா பாத்துமா நீங்க அங்க போயிடாதீங்க, ஏன்னா நான் பட்டிருக்கேன், நீங்க அங்க போய் ஏமாந்துடாதீங்க, நீங்க அங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, இந்த விஷயத்தை இப்படி பண்ணுங்க, இந்த விஷயத்தை இப்படி போங்க, நீங்க கரெக்டா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு துணுக்கு சீட்டு மாதிரி, துருப்பு சீட்டு மாதிரி போட்டு போயிடுவாங்கம்மா.
ஓகே.
அந்த துருப்பு சீட்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை நம்ம கண் கூட பார்த்திருக்கோமா இல்லையா? எத்தனையோ இடத்துல சொல்றோம்ல, தெய்வம் மனுஷ ரூபே. நான் எதுக்கு நீங்க சொல்றீங்க? கடவுள் டைரக்டா வரமாட்டாரு, சக மனுஷன் மூலியமா, இயற்கை மூலியமா, நம்மளுடைய சூழல் மூலியமா தான் நமக்கு உணர்த்துவாருன்னு நம்ம சொல்றோம்ல.
ஆமா.
அப்ப சூழல் மூலியமா நமக்கு சில தகவல்கள், சில து சில துருப்பு சீட்டு நம்மளுடைய நம்ம ரொம்ப நாள் பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கலாம், அல்லது வரப்போற ஆபத்தை உணர்த்துறதா இருக்கலாம். அந்த மாதிரி யாரெல்லாம் அந்த கடவுளோட ஒன்றி இருக்காங்களோ, ஒரு நிலைப்பட்டு ஒரு இறையோட தொடர்புல இருக்கிறாங்களோ, அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்தும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்க பிரச்சனைக்கும் சரி, ஏதாச்சும் ஒரு தீர்வு திடீர்னு அமானுஷமா வந்துடும். எப்படி வருதுன்னே தெரியாது.
ஓகே.
அப்படி அமானுஷமா வருது பாருங்க. அது சில பேருக்கு இந்த மாதிரி அமானுஷ நபர்கள் மூலியமா வரும், சில பேருக்கு குடும்பத்து நபர்கள் மூலியமாவே வரும். அவங்கவுங்க குடும்பத்திலேயே ஒரு அமானுஷ நபர் இருப்பாங்கம்மா.
ஓகே.
நிறைய பேர் அதை கவனிச்சே இருந்திருக்க மாட்டாங்க.
ஆமா.
உங்க எல்லார் குடும்பத்திலையும், இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லார் குடும்பத்திலையும், உங்க எதிர் உங்க அப்பா சைடோ அம்மா சைடோ கண்டிப்பா யாராச்சும் ஒரு நபர் ஸ்பிரிச்சுவலா ரொம்ப இன்வால்வ்டான பர்சனா இருப்பாங்க. இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? எந்நேரமும் கடவுள் கடவுள் கடவுள், இல்லை எந்நேரமும் அம்மன், இல்லை எந்நேரமும் அந்த சித்தர், இல்லை எந்நேரமும் அந்த மகான் அப்படின்னு சொல்லிட்டு தர்ம நெறியோடு வாழ்ந்திருப்பாங்க தெரியுங்களா?
ஓகே.
அந்த மாதிரி ஒரு ஆன்மா இருக்கும்.
இருந்திருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு ஆன்மா இருக்கும் பொழுதும் சரி, அந்த ஆன்மா உயிர் நீத்ததுக்கு அப்புறமும் சரி, அவங்களுடைய ஆயுட்காலம் கழிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, யாராச்சும் ஒருத்தர் மூலியமா அந்த ஆன்மா நமக்கு கைட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
கரெக்டுங்களா? அதை நம்மளால உணர முடியும். இப்ப இப்ப சில சில வீட்டுல எல்லாம் பாருங்க, வயதாகி சுமங்கலியாக இறந்திருப்பாங்களே, தீர்க்க சுமங்கலி இறந்திருப்பாங்க பாத்தீங்களா? அந்த ஆன்மா ஆஹ் முக்திக்கு போற நிலை இருந்தும் சில பேரு சொல்லுவாங்களே, பாசத்துல போறவங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
பாட்டியா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம். அவங்க ஆஹ் அதை ஏதோ ஒரு விஷயத்த வந்து அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு இது அப்படி பண்ணு, அதை அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த கனவு மூலியமாகவோ அல்லது உள்ளுணர்வு மூலியமாகவோ உணர்த்துறது நடக்கும்.
ஓகே.
இது பல குடும்பத்துல நடந்திருக்கு.
இருந்திருக்கும்.
அது வயசான தாத்தா பாட்டியா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது வெறும் ஒரு நாலு வயசு குழந்தையா இருக்கலாம், அது யாரா வேணாலும் இருக்கலாம். ஆன்மாக்கள் நம்மை சுத்தி ஆன்மாக்களினுடைய அதிர்வலைகள் இருப்பது நூற்றுக்கு இருநூறு சதவிகிதம் உண்மை. அதை உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்ட்டு. ஆன்மாவை பற்றின தேடல் தானே ஆன்மீகம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன சொல்றோம்? சாதாரண ஆன்மாவை ஜீவான்மான்னு சொல்றோம். பெரிய பெரிய ஆத்மாவை என்ன சொல்றோம்?
பரமாத்மான்னு.
பரமாத்மான்னு சொல்றோம். அப்ப கடவுளே யாரு? பரமாத்மா தானே அவரு.
கண்டிப்பா.
அப்போ இது எல்லாமே ஒரு நெட்வொர்க்.
ஓகே.
நம்ம எந்த நெட்வொர்க்கோட சம்பந்தப்படுறோமோ அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட இருந்து நமக்கு கைடன்ஸ் வரும்.
நீங்க எல்லாம் ஒரு அமானுஷ நபரை பத்தி சொன்னதும் எல்லாரும் என்ன தெரியுமா பண்றாங்கம்மா, உடனே அவங்களோட கான்டாக்ட் நம்பரை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேக்குறாங்க. தயவு செஞ்சு ஐயா புரிஞ்சுக்குங்க, அந்த மாதிரி அமானுஷ நபர்கள் உங்க சர்க்கிள்லயே இருக்கிறாங்க. ஆனா நீங்கெல்லாம் அவங்கள மனுஷங்களா கூட மதிச்சிருக்க மாட்டீங்க,
அவங்க குடும்பத்திலேயே கூட இருந்திருப்பாங்க.
குடும்பத்திலேயே இருப்பாங்க. நான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒவ்வொரு குடும்பத்திலயும் அமானுஷ நபர் இருப்பாங்க. அந்த அமானுஷ நபர் மூலியமா பல குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். அது ஜோதிடரா இருக்கலாம், ஆன்மீகவாதியா இருக்கலாம், அது அருள்வாக்கு சொல்றவங்களா இருக்கலாம்.
ஓகே.
அந்த குறிப்பிட்ட அந்த அம்மையாரோ அல்லது அந்த குறிப்பிட்ட அந்த தந்தையோ குறிப்பிட்ட அந்த ஆணோ பெண்ணோ ஒரு நல்ல ஒரு ஆன்ம பலம் கொண்ட நபரா இருப்பாங்க. அவங்க மூலியமா ஊர்ல இருக்கிறவங்க பல பேருக்கு பிரச்சனை தீரும். ஆனா அவங்க குடும்பத்துல அவங்கள கால் பைசாக்கு மதிக்கிறதுக்கு ஆள் இருந்திருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன் தெரியுமா? எப்பவுமே நமக்கு பக்கத்துல இருக்கிற விஷயத்தினுடைய அருமை நமக்கு என்னைக்குமே தெரியாது.
தெரியாது.
ஓகேங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கவும் விரும்பல. அது சொல்ல சொல்லக்கூடிய அறிவுரையை நம்ம ஏற்கிறதுக்கு நம்மளோட ஈகோ நம்மளை தடுக்குது. அதனால எல்லாரும் இவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, உங்களுக்கு ஒருத்தர் குலதெய்வம் சொல்றாங்களே அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, அந்த அக்குபஞ்சர் டாக்டர் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, அதெல்லாம் கேட்கறத விட்டுட்டு முதல்ல ஒரு விஷயத்த சொல்றேன், ஒரு ஆன்மீக அனுபவத்தை நான் பகிர்றேன்னா அந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் உள்வாங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க கேட்கறது தப்பு கிடையாது, ஆனா நீங்க என்ன நோக்கத்துக்காக கேட்கறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த நீங்க என்ன நோக்கத்துக்காக கேட்டாலும், உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்காக கேட்டாலும் அந்த சம்பந்தப்பட்ட நபருடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் அதை நான் பப்ளிக்ல பகிர முடியும். இல்லைன்னா அது அஃபென்ஸ். கரெக்ட் தானா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகேங்களா? இல்ல அப்படி நான் அவங்களோட அனுமதியே இல்லாம, இல்ல அவங்க அவங்கள நோக்கி எல்லாரும் போகட்டும் அப்படின்றதுக்காக நான் அந்த கான்டாக்ட் நம்பரை போட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்க சொன்ன மாதிரி இது பெய்டு ப்ரொமோஷன் மாதிரி ஆயிடுமா? அப்பதான் அது பெய்டு ப்ரொமோஷன். கரெக்டு தானே? ஓகேங்களா? எப்பொழுதுமே இனிமே வரக்கூடிய சீரியஸ்ல நான் என்னென்ன என்ன மாதிரியான மனிதர்களெல்லாம் நான் சந்திச்சேன், அவங்க மூலியமா என்னுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றம்லாம் நிகழ்ந்தது, எனக்கு தெரிஞ்சவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றம்லாம் நிகழ்ந்தது அப்படின்றத ஒரு தொகுப்பாவே நான் வந்து ஒவ்வொரு வீடியோவே டீட்டெயில்டா போடுறேன். அதுல கர்மா கனெக்ஷனும் இருக்கும், அதுல சில ஜாதக கனெக்ஷனும் வரும். இந்த இந்த மகாலட்சுமி அம்மையார்ன்ற அந்த ஒரு நபர் மட்டும் இல்ல, அந்த அக்குபஞ்சர் டாக்டர் மட்டும் இல்ல, இனிமேல் வருங்காலத்துல பல நபர்களை பற்றி நம்ம பேசுவோம். ஒருவேளை அவங்க அனுமதிச்சாங்க அப்படின்னா அவங்க கிட்டே நம்ம ஒரு இன்டர்வியூ எடுத்து நம்ம யூடியூப்ல போடுவோம். இல்ல நம்ம இன்டர்வியூல கொடுக்குற மாதிரி இல்ல சார், கேட்கறவங்களுக்கு மட்டும் ஏதாச்சும் கான்டாக்ட் நம்பர் ஒன்று ரெண்டு பேருக்கு கொடுங்கன்னு அனுமதிச்சாங்கன்னா அந்த கான்டாக்ட் நம்பரை நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல போடுறதோ இல்ல ஷேர் பண்றதோ கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஓகேங்க சார். மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.